ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. குரோதி வருடத்தின் வைகாசி மாத பலன்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உங்களுடன் இணைந்திருப்பது அருளம்பாடி ஜோதிடர் மீனாட்சி முருகன். மீண்டும் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரோதி வருடத்தில் வைகாசி மாதத்தில் எந்த விதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்? முதல்ல ஆண்டுக்கோள்கள் பார்த்துடலாம். பன்னெண்டாம் இடத்துல கேது, அயன சயன சுகம் என்று சொல்லக்கூடிய கன்னியில கேது இருக்கிறார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி ஆட்சி பெறுகிறார். ஆறாம் இடம் ருத்ர ரோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல ராகுவோட செவ்வாய் பயணிக்கிறார். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானத்துல புதன் சுக்கிரன் பயணிக்கிறார். ஏழாம் இடத்துல இருந்த குரு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல குரு பயணிக்கிறார். அதோட சூரியன் பயணிக்கிறார். ஆக இந்த கிரக நிலைகள் அவ்வளவுதான். இந்த சுக்கிர பகவான் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலு, அதாவது வைகாசி மாதம் ஏழாம் தேதி மேஷம் டு ரிஷபத்துக்கு போறார். ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் உங்களுடைய ராசாதிபதி ஆட்சி பெறுகிறார். அங்கே குரு இருக்கிறார். இந்த குரு பகவான் உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ பன்னெண்டாம் இடம் வந்து அயன சயன சுகம். பன்னெண்டாம் இடத்துல கேது அமர்ந்து கேது அமர்ந்து நம்ம தூக்கத்தை கெடுக்கிறது, வீண் விரைய செலவுகளை கொண்டு வந்த மாதிரி இருந்தது இல்லையா? அந்த குரு பார்வை அதை கொஞ்சம் கட்டுக்குள்ள கொண்டு வந்துடும். அடுத்தபடியாக உங்களுடைய தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியை குரு பகவான் இந்த சப்தமா பார்க்கிறார். அதாவது அட்டமத்துல குரு உங்களை அல்லல்களை ஒரு பக்கம் தந்தாலும் குடும்பத்தினுடைய மேன்மையை ஒரு பக்கம் தர காத்து கொண்டிருக்கிறார். அப்ப குடும்பம் என்பது தனம் இல்லையா? குடும்பம் என்பது இரண்டாம் இடம். அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எங்க இருக்கிறார் அப்படின்னாக்கா ராகுனுடைய பிடியில் ஆறாம் இடத்துல இருந்து அப்ப ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாக போறார். அப்ப வைகாசி மாதம் பதினஞ்சு பன்னெண்டாம் தேதிக்கு மேல இந்த செவ்வாய் பகவான் வந்து நல்லது செய்ய போறார் உங்களுக்கு. இந்த செவ்வாய் வந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பயிற்சி அடைகிறார். எங்கிருந்து போறாரு? மீனம் டு மேஷத்துக்கு வரார். அப்ப ஆறாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் உங்களுடைய அதாவது ரெண்டு தனஸ்தானாதிபதி இல்லையா அவரு, அவர் வந்து என்ன பண்றாருன்னா ஏழாம் இடத்துக்கு வர்றார். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். அடுத்தது இந்த ரெண்டாம் இடத்துல குரு ஆட்சி பெறுறதும் அந்த ரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதும் வந்து ஒரு சிறப்பான அமைப்பு. அப்ப தனம் ஒரு வழியில வரும். அது சுப விரயங்களாக திருமணம் சார்ந்த விஷயங்களாக குடும்பத்திற்காக செலவு செய்கின்ற அமைப்பு இந்த வைகாசி மாதம் துலாம் ராசிக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அட்டமத்துல குரு இருக்கிறார் அப்படின்றத மட்டும் அது அதை மட்டும் வந்து எடுத்துக்கூடாது இல்லையா? அவருடைய பார்வைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை கொண்டு வரணும். அடுத்தது நான்காம் இடத்தை பார்க்கிறார். துலாம் ராசிக்கு நான்காம் இடம் மகரமா வருது. அந்த மகரத்தை வந்து சிறப்பு பார்வையா ஒன்பதாம் பார்வையா குரு பார்க்கிறார்.
அப்ப நான்காம் இடத்துல வீடு கொடுத்த சனி பகவான் ஆட்சி ஆகிறார். அப்ப நான்காம் இடத்து வழி பிரச்சனைகள், தாயாருடைய உடல்நிலை, மனைவி வழி உடல்நிலை, வண்டி வாகனத்துல பிரச்சனை, அதுக்கு ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? ஆல்ரெடி குரு பார்வையிலே கிடைச்சாச்சு உங்களுக்கு. அதை மென்மேலும் மெருகூட்டுகின்ற அற்புதமான காலகட்டம் தான் இந்த வைகாசி மாதம். அப்ப இந்த குரோதி ஆண்டுல வைகாசி மாசத்துல பதினஞ்சாம் தேதிக்கு மேல, அதாவது பதினஞ்சாம் தேதிக்கு மேல இந்த மிதுன சுக்கிரன் மிதுனத்துக்கு போறார். பாக்கியத்தை அள்ளித்தர போற எட்டாம் இடத்து ஒன்பதாம் இடத்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ டேஸ் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையா இருக்கு. அப்போ வைகாசி மாசம் ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேல ஒரு பத்தாம் தேதிக்குள்ள அந்த, அதாவது வைகாசியில அந்த சுக்கிரன் பயிற்சி வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொண்டு வரும். அதே மிதுனத்துக்கு ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்துக்கு போக போறார். அப்ப அந்த அந்த காலகட்டத்தில் இறுக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும். குருவான பயணிக்க குருவோட பயணிக்கிற காலத்துல சில பிரச்சனைகள் வரும். மண்மனை சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஏற்கனவே நடந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், சகோதர வழி உறவுகளில் விரிசல்கள் ஏற்படுகின்ற பிரச்சனைகளாகட்டும், தன்னுடைய நோய்கள் பிரச்சனை வந்த பிரச்சனையாக இருக்கட்டும், திடீர்னு உடல்நல குறைவு ஏற்பட்டதாக இருக்கட்டும், துளாராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதம் முப்பத்தொன்னாம் தேதி மிதுனத்துல சுக்கிரன் பாக்கியத்துக்கு போனவொடனே உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் ஒரு தீர்வு கண்டுவிடும். அப்போ வைகாசி மாசத்துல நல்ல பலன் நடக்குமா கெட்ட நடக்குமா இரண்டும் கலந்தே நடக்கும். வைகாசி மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு மேலே ஒரு பிரச்சனை தீர்ந்துடும், அவ்வளவுதான். இதற்காக மனம் தளரக்கூடாது. வீண் விரைகளை சந்திக்கக்கூடிய நாள். மண் மனையில மூலம் பிரச்சனை, செவ்வாயோட ராகு சகோதர வழி பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணப்படும் அந்த வைகாசி மாசத்துல. அப்போ வைகாசி மாசம் பலன்கள் என்ன நம்ம அனுபவிக்க போறோம்? அயனசான சுகம் பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்து கெடுத்து கொண்டு இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல வந்து ஐந்தாம் இடத்துல வந்து ஒரு பூர்வ புண்ணிய சனி ஆட்சி பெற்று இருக்கின்றார். உங்களுடைய பத்து சட்ட நல்ல கிரகங்கள் அங்க இருந்தால் நல்ல அமைப்பை ஏற்ப நல்ல அமைப்புகள் நீங்க அனுபவிக்க போகிறது. ஐந்தாம் இடத்து சனி என்ன செய்ய போறார்? அள்ளித்தரப் போகிறார். ஆக இந்த சனி பெயர்ச்சி அப்புறம் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு, அதுக்கான முடிவுகள் கட்டப்படும். சுக்கிரன் வந்து ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல பயணிக்கிறார். ஏழுல எட்டாம் இடத்துக்கு வர்றது, எட்டாம் இடத்துல பிரச்சனை கொடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு போய் உட்காந்துட போறார். அப்ப அந்த நான்காம் இடம் செயல்பட போகுது. வண்டி வாகனம் வீடு வீடு வண்டி வாகனம் தாயார் சூழ்நிலை சுகம் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு. குரு பார்வை அங்க இருக்கு. தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இந்த செவ்வாய் பகவான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா தன் ஸ்தானத்துக்கு எட்டுல போய் ஆட்சி ஆகிறார் இல்லையா, ஆறுல ஆட்சி ஆகிறார். அவர் வந்து உங்களுக்கு தனஸ்தா சந்திரனுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானாதிபதி ஆகிறார். இப்போ தன தனக்காரன் தனஸ்தானாதிபதி தன் இடத்த பார்க்குறாங்க, அது ஒரு கிரெடிட் ஏற்படுதாங்க. அப்போ ஒரு வழியில பணம் வரும், உத்தியோகத்துல பிரச்சனை வரும், அதற்கு ஒரு முடிவு கண்டிப்பாக கிடைச்சிடும். ஏன்னா வைகாசி முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போறார். ஓ பாக்கியத்தை தானே தரணும் உங்க ராசியாதிபதி.
சரி, அப்ப நான்காம் இடத்துல இருந்த பிரச்சனை ஒரு தீர்வு காணப்படும். வாங்கிய கடனுக்கு தலைமறைவு சூழ்நிலை வந்தால் கூட எதிர்த்து நின்று போராடக்கூடிய போராட வேண்டும் என்பதற்காக செவ்வாய் வந்து பலமா இருக்கணும். உங்களுக்கு உங்க பட்ஜெட்டில் வீக்காக போயிட்டாக்க அந்த பலன்லாம் பலிக்குமானா கொஞ்சம் சந்தேகம்தான். ஆக இந்த துலாம் ராசிக்கு சூரியன் பதினொன்னுக்குரிய பாதகாதிபதி இல்லையா, அவர் வந்து எட்டுல போய் குருவோட பயணிக்கிறார், அவ்வளவுதான். அப்போ அந்த வைகாசி மாதம் முப்பத்தொன்னாம் தேதி மேலே சுக்கிரன் பயிற்சி ஏற்படுது. அப்போ அந்த வைகாசி மாதத்துக்கு மேலே அப்புறம் ஆனி மாதம் சூரியனும் போயிடுப்பார். அப்போ அந்த ஒரு மாதம் மட்டும்தான் சில பிரச்சனைகள் வரும், அது கட்டுக்குள் கொண்டு வந்து வரும். அது உங்களுக்கு நல்லா தசா போச்சுன்னா அதுவும் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. கோச்சாரம் என்பது ஒரு இருபத்தி டுவெண்ட்டி ஆர் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும்தான். ஸோ உங்கள் தனக்கார தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை, அந்த இடம் விலகிவிடும். குடும்பத்தில் குதூகலம், தன வரவு. அட்டம குரு மட்டுமல்ல, கிருத்திகை நட்சத்திரத்துல குரு பயணிக்கிறது என்ன உங்களுக்கு பிரச்சனை, அப்புறம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதில் எந்த விதமான சந்தேகமும் படாதீங்க. அப்போ பன்னெண்டாம் இடம் செயல்படுமா, கொஞ்சம் பிரச்சனைனாலும் தீர்ந்துடும். ரெண்டாம் இடம் இது கண்டிப்பாக தன வரவு உண்டு, பிரிஞ்ச மனை வந்துருவாங்க, சஞ்சல சச்சங்கள் விலகிடும், கணவன் மனைகள் ஒற்றுமை அதிகரிக்கும். நான்காம் இடம் செயல்படும். இந்த பணத்தெல்லாம் எப்படி ஒரு பணம் வருது இல்லையா, அதற்கான ஒரு காலகட்டம் தான் வந்து உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் பதினாலு வாக்கில் பதினஞ்சு, மே மாதம் பதினாலு பதினஞ்சு, அப்புறம் அந்த இருபத்தி நாலு இருபத்தி ஒம்பது முப்பதாம் தேதி, அப்புறம் வந்து ஜூன் எட்டு, அப்புறம் ஒம்பது பதிமூணு பதினாலு, இந்த தேதி வாக்கில் வந்து பணம் வரத்து கூடும். ஒரு சொன்ன சொல்ல காப்பாற்றிடலாம். கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். பத்தாம் தேதி தர பணம் பதினஞ்சாம் தேதி தரலாம். கொஞ்சம் மான மரியாதை போயிடுச்சு, ஓகே, தூக்கி போட்டு வெற்றியுடன் இருங்கள். ஏன்னா துலாம் ராசிக்குன்னு ரெண்டு ஆதிபத்தியம் பெற்றது கிரகம் அந்த சுக்கிர பகவான். நல்ல செய்வார கெட்டது செய்வார்னா அங்கே பட்ஜெட்டை பொறுத்தாங்க. அவர் ஏழுலேருந்து எட்டுக்கு போகிறது, எட்டுலேருந்து ஒன்பதுக்கு போகிறதுன்ற விஷயமெல்லாம் வந்து மனசுக்கு வந்து சஞ்சலங்கள் மனக்கசப்புகளை தந்தாலும் வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே ஒரு அமைப்பான உங்கள் பாக்கிய அதாவது பாக்கியஸ்தானத்துக்கு போகிறாரு. புதன் அங்கே ஆட்சி பெற போகிறார். அப்போ உங்களுடைய ராசியாதிபதி பாகிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு செல்வதும் அங்கே வந்து புதன் ஆட்சி பெறுவதும் ஒரு அருமையான காலகட்டம். அது எப்போ அப்படின்னா வைகாசி மாதத்துக்கு பதினஞ்சு தேதிக்கு மேலே தான். அப்போ இந்த காலகட்டங்களில் ஏழாம் இடம் எட்டாம் இடம் செயல்படும். பிரிந்த மனைவி ஒன்று சேர்ந்து விடுவார். மனைவி பிரிச்சுட்டாங்களா, வீட்டுக்கு போயிட்டாங்களா, சண்டை மேலே போயிட்டாங்களா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, கூப்பிடாதீங்க. முப்பத்தொன்னாம் தேதி மேலே அவங்களே வந்துடுவாங்களா, நீ கூப்பிட்டா வந்துடுவாங்க, அவ்வளோதான் மேட்ரு. கருத்து வேறுபாடுகள் வந்து வந்து அகலும், சண்டை சச்சரவுகள் வந்து அகலும். இந்த வண்டி வாகனத்தில் திடீர்னு சிலிப்பாக வருது, திரும்பி வர்றது, அப்படி ஒரு காலகட்டம். வெகு நாளாக நீங்கள் வந்து குலதெய்வத்தை தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கான அந்த அஞ்சாம் இடத்து சனி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த குலதெய்வத்தை அடையாளம் காட்டும். குலதெய்வத்தில் ஆசீர்வாதம் கிடைக்கும்.
அதுவும் இந்த சுக்கிர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதும் அஞ்சாம் இடத்துல சனி ஆட்சியாகிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் உங்களோட பேசும். குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். குலதெய்வம் உங்களுக்கு சிறப்பான பூஜை செய்யுங்கள், வாழ்க்கையில் முன்னுக்கு வாங்க. பணத்தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பெண் தெய்வங்களை வசீகரம் செய்யுங்கள். குலதெய்வத்தை பெண் தெய்வங்களாக படைத்தவர்கள் எல்லாம் பாக்கியம் செய்தவர்கள். நான் துளாராசி துலா லக்கணன், பெண் தெய்வம் தான் குலதெய்வம், ஆராதியுங்கள். உங்களை வந்து அந்த உங்களுடைய குலதெய்வம் உங்களை வீட்டுக்கிட்டு போயிடும். அந்த சிறப்படைவீர்கள். எத்தனை தசாபுத்தி எத்தனை கோச்சாரங்கள் நம்மளுக்கு பேட் கண்டிஷன் இருந்தால் கூட குலதெய்வம்னு ஒன்று ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்தால் இப்போ துளாராசிக்கு அது தனி சிறப்பே. அதான் ஒரு பெண் தெய்வன் குலதெய்வம்னா துளாராசிக்கும் அந்த ரிஷபராசிக்கும் நிறைய நன்மைகள் செய்யக்கூடிய அமைப்பு தான். அது சுக்கிரன் உச்சம் பெற்று விட்டால், உங்களை லக்னாதிபதி ராசியாதிபதி உச்சம் பெற்று விட்டால், சுக்கிரன் உச்சம் பெற்றுட்டா அப்படின்னா நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசி அம்மனை அம்மனை வழிபடுவது, குலதெய்வத்தை வழிபடுவது, சமயபுரம் சென்று சமயபுரத்தால் வழிபடுவது, இப்படி ஓம் சக்தியை வழிபடுவது, காமாட்சியை வழிபடுவது, பெண் தெய்வங்களை வழிபட்டு உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கு விடுபடுவதற்கு அற்புதமான காலகட்டம் இந்த குரோதி ஆண்டு வைகாசி மாத பலன்கள் உங்களுக்கு. ஆகவே நேயர்களே, வாழ்க்கையில இன்பங்களையும் துன்பங்களையும் தாண்டி வெற்றி நடை போட்டு உங்களுடைய மாணவ செல்வங்களுக்கு சிறப்பான கல்வியை அளித்து மனநலம் அதாவது உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தால் பெண் தெய்வங்களை வணங்கி எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று கூறி என்னுடைய குரோதி வருடத்தினுடைய வைகாசி மாத பலனாக வழங்கி அடுத்ததாக ஆனி மாத பலன்களில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.